இந்த blue கலர் ட்ரெஸ்னாலே பசங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமாமே. அப்படியா? எனக்கு அதை பத்தி எந்த ஐடியாவும் இல்ல. நமக்கு எப்பவுமே பிங்க், பிளாக், ஒயிட் அந்த கலர் தான். பீரோவை திறந்து பார்த்தா Dress தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆனா கலர்லாம் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. இந்த பிங்க், ஒயிட், பிளாக் அப்படின்னு. அதனாலயே இந்த blue கலர் Dress வந்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிறது. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம கலருக்கு இந்த blue கலரும் செட் ஆகும் தான் போல. இந்த டாப் வந்துட்டு ஃபுல் அனார்கலி குர்த்தி மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. அதுலயும் இந்த சம்மர் டைம்ல எல்லாம் ஆபீஸ் போறது அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அந்த காட்டன் குர்த்தி எல்லாம் போட்டோம்னா ரொம்ப வேர்க்கும். ஆனா இது வந்துட்டு அப்படி இல்ல, சாஃப்டா இருக்கு, போட்டதே தெரியல. ட்ரெஸ்ஸோட மெட்டீரியல் வந்துட்டு ரயான் மெட்டீரியல்ல கொடுத்திருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப மினிமலான மேக்கப் போட்டுட்டு சின்ன சின்ன கம்மல் அந்த செயின் எல்லாம் போட்டுட்டு போட்டோம்னா அவ்வளவு கியூட்டா இருக்கும். டாப் மேல வந்துட்டு ஃபிளவர் டிசைன் வச்சு எம்ப்ராய்டரி ஒர்க் தான் கொடுத்திருக்காங்க. 3/4 ஸ்லீவ் தான் கொடுத்திருக்காங்க. உள்ள வந்துட்டு லைனிங் துணி எல்லாம் கொடுக்கல. கிளாத் நல்லா திக்கா இருக்கனால டிரான்ஸ்பரண்ட் எல்லாம் இருக்காது. இதோட பிரைஸ் வந்துட்டு வெறும் 350 ருபீஸ் தான். கேஷுவல் அண்ட் டெய்லி யூஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த ரீலை எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.